வணக்கம் ஐயா, உள்ள வரலாமா?
டேய் rasukutty, ஏன்டா லேட்டு? அப்படியே வெளியே நில்லு. நாளைக்காவது சீக்கிரம் வரணும், இல்லனா நாள் ஃபுல்லா வெளியே நிக்க வச்சிருவேன். போடா உள்ள.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
டேய் rasukutty, இங்க வாடா. டேய் rasukutty, ஏன்டா நகம் வெட்டல?
சார், நேத்து வெள்ளிக்கிழமை நகை வெட்டக்கூடாதுன்னு எங்க அம்மா சொன்னாங்க சார்.
வியாழக்கிழமை ஸ்கூல் விட்டு போனதும் வெட்ட வேண்டியதானடா?
சார், சாயங்காலம் விளக்கு வச்சு நகை வெட்டக்கூடாதுன்னு எங்க அம்மா சொன்னாங்க சார்.
விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி.
நாளைக்கு மட்டும் நீ நகம் வெட்டிட்டு வரல, நடக்கிறதே வேற. போ. டேய் rasukutty, ஏன்டா ஹோம்வொர்க் பண்ணல? உனக்கு இதே வேலையா போச்சு. பெஞ்சு மேல ஏறி நில்லு.
இருங்க சார், எல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் தான். நாளையில இருந்து என்ன வேற மாதிரி பாப்பீங்க.
டேய் rasukutty, நாளைக்கு என்னடா பண்ண போற?
Wait and watch.
The next day.
சுவாமியே சரணம் aiyappa, சாமி சரணம் aiyappa சரணம்.
சுவாமியே சரணம் aiyappa.
ஆ ஆ.
என்ன rasukutty சாமி, ம் எப்ப மலைக்கு கிளம்புறீங்க?
அடுத்த மாசம் சாமி.
ஓ சரி சரி, நீங்க கிளாஸுக்கு போங்க சாமி.
உள்ள வரலாமா ஐயா சாமி?
வாங்க rasukutty சாமி. லேட் ஆயிடுச்சா? சரி உள்ள வந்து உட்காருங்க. என்ன rasukutty சாமி, ஹோம்வொர்க் முடிக்கலையா?
ஆமாங்க ஐயா சாமி, நேத்து கன்னி பூஜை போயிட்டேன், அதான் நேரம் கிடைக்கல.
ம் சரி சரி, நாளைக்கு முடிச்சிடணும். சரியா சாமி?
சரிங்க rasukutty சாமி.
ம் சூப்பர் போங்க சாமி.
எல்லாம் என் அப்பன் ஐயப்பன் அருள்.
வணக்கம் ஐயா. வணக்கம் தங்கச்சி. நமஸ்காரம். வணக்கம்மா. நீங்க போடுற வணக்கத்தை பார்த்தா கண்ணை கட்டுது.
சரி, இனிமே லேட்டாக தான் வருவீங்களா? ஹோம்ஒர்க் பண்ண மாட்டீங்களா சாமி? நான் ஹோம்ஒர்க் பண்ணாம வந்தா பொய் சொல்ற மாதிரி ஆயிடும். அதனால கண்டிப்பா ஹோம்ஒர்க் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட். பரவாயில்லையே, ஒரே நாள்ல நல்ல பையனா மாறிட்டீங்களே.
இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
Ayyappa சுவாமி விரதம் இருக்கும்போது அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய முதல் விஷயம் பொய் பேசாம உண்மையா இருக்கிறது தான் சாமி. ஓம் சுவாமியே சரணம் aiyappa.
ஆஹா, ரொம்ப குளிருதே. ஈரமாகாம குளிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா நல்லா இருக்கும் aiyappa.
பாவம் aiyappa சாமி என்ன பண்ணுமாவாரு? இப்ப இந்த குளிர்ல குளிச்சாதான் பம்ப குளிர தாங்க முடியும். நான் இன்னைக்கு முக்கியமான வேலையா வெளியே போறேன், நீங்க படைச்சிட்டு சாப்பிட்டுடுங்கம்மா. சென்னையில வெஜ் ஹோட்டல் தேடுறதுக்குள்ள படாத பாடுபட வேண்டியதா இருக்கே சாமி.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஒரு நாளைக்கே இப்படின்னா சென்னையில தங்கி வேலை பார்க்குற சாமிங்கெல்லாம் எப்படி தான் சமாளிக்கிறாங்களோ தெரியலையே. எங்க பார்த்தாலும் நான்வெஜ் ஹோட்டலாவே இருக்கே சுவாமியே. என் கண்ணுக்கு ஒரு வெஜ் ஹோட்டலா காமிங்கப்பா.
இன்னும் கித்தனா கிலோமீட்டர்?
டோ கிலோமீட்டர்.
தோ நான் ரெண்டு தானடா.
அப்பாடா, இதோ ஒரு வெஜ் ஹோட்டல் இருக்கு. ஓம் சுவாமியே சரணம் aiyappa. ம், விரதத்தை முடிச்சிட்டு ஊரு போய் சேர்ந்தா போதும்.
sabarimalai யில் முதல் நாளே பக்தர்கள் கூட்டம் அலைமோதியதால் கூட்ட நெரிசலில் பக்தர்கள் அவதி. கடந்த இரண்டு நாள்களில் இரண்டு லட்சத்திற்கும் மேல் பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளனர்கள்.
என்ன சாமி இது? நானே இப்பதான் முத தடவை போறேன். ஆரம்பமே இப்படி இருக்கே. என்ன மாதிரி கன்னிசாமி நிறைய பேர் களத்துல இறங்கிட்டாங்க போலயே. இவங்களுக்கு மத்தியில எப்படி போயிட்டு வர போறேனோ தெரியலையே. அப்பா aiyappa, நீ தான் என்ன பாத்துக்கணும்பா. ஓம் சுவாமியே சரணம்.
பயப்படாத, பயப்படாதடா.
எட்டு மணி வரைக்கும் தூங்கின என்ன நாலு மணிக்கெல்லாம் எந்திரிக்க வச்சிட்டீங்களே aiyappa. வணக்கம் சாமி.
அடடே, வாங்க. வணக்கம் சாமி.
நான் புதுசா மாலை போட்டிருக்கேன் சாமி.
அப்படியா? ஏன் பழைய மாலை என்னாச்சு சாமி?
டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
நான் அதை சொல்லல, நான் முதல் தடவை மாலை போட்டிருக்கேன்னு சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
நான் பெருவழி யாத்திரை போகலான்னு இருக்கேன், விரதம் கூட கரெக்டா இருக்கேன்.
அப்படியா சாமி, சரி சரி.
சாமி, உங்களை பார்த்தாலே தெரியுது நீங்க பெருவழி யாத்திரை போயிருப்பீங்கன்னு.
இல்ல இல்ல சாமி, நான் பெருவழி யாத்திரைலாம் போகல.
அப்போ சிறுவழி யாத்திரை போறீங்களா சாமி?
இல்ல இல்ல சாமி, நான் சிறுவழி யாத்திரைலாம் போகல.
அப்புறம் எப்படி sabarimalaiக்கு போறீங்க சாமி?
இல்ல இல்ல சாமி, நான் sabarimalaiக்கே போகல.
அப்புறம் எதுக்கு மாலை போட்டிருக்கீங்க சாமி?
அட,
நீ
நான் பழனிமலை முருகருக்கு மாலை போட்டிருக்கேன். என்ன rasukutty சாமி, விரதம் எப்படி போகுது?
நல்லா அமோகமா போகுது மைக் சாமி.
ஆமா சாமி, ஏன் திடீர்னு இந்த வருஷம் மாலை போட்டீங்க?
எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க போன தடவை மலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னு நேந்திரம்பழ சிப்ஸ் கேட்டா இல்லைன்னு சொல்லிட்டாங்க மைக் சாமி.
ம்.
அதான் நானே மாலை போட்டுட்டு போய் வாங்கிட்டு வந்துடலான்னு போட்டுட்டேன் மைக் சாமி. என்னதான் நான் மாலை போடுறதுக்கு சிப்ஸ் ஒரு காரணமாக இருந்தாலும் நான் உண்மையாகவே பக்தியோட தான் மாலை போட்டிருக்கேன் மைக் சாமி.
ம்.
ஓம் சுவாமியே சரணம் aiyappa.
எங்க கிளம்பிட்டீங்க rasukutty சாமி?
இன்னைக்கு ஒரு ஐம்பது பேர் சாப்பாடு இல்லாமல் பசியாக கஷ்டப்படுறவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலான்னு கிளம்பிட்டேங்க.
ஆ. ம்.
ஏதோ என்னால் முடிஞ்சதுங்க.
நீங்க எப்பவும் சூப்பர் rasukutty சாமி.
மாலை போட்டுக்கிட்டு சாமியாக இருக்கும்போது அடுத்தவர்களுக்கு உதவி பண்ணுறது இன்னும் சிறப்பான விஷயமா. ஏன்னா சாமியே வந்து உதவி பண்ணுதுன்னு அவங்க இன்னும் சந்தோஷப்படுவாங்கல்ல சாமி.
ம்.
அவங்க மகிழ்ச்சி தான் நமக்கு கிடைக்கிற வாழ்த்துங்க சாமி.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
சரி, நீங்க கிளம்புங்க சாமி.
ஓம் சுவாமியே சரணம் aiyappa. எல்லாரும் கூச்சப்படாம கேட்டு வாங்கி சாப்பிடுங்க சாமி. சாமி, இன்னைக்கு குரு பூஜை நடக்கிற கோவில் இங்க எங்க இருக்கு சாமி? aiyappa மாலை போட்டிருக்கவங்க போன் யூஸ் பண்ண கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் கொண்டு வரணும். அப்பதான் அவர்களுக்கு பயபக்தி இருக்கும்.
ஓம் சுவாமியே சரணம் aiyappa.